பதிவு செய்கிறோம். வலிமா விருந்து உட்பட மணமகனாக பொருளாகவோ எந்த விதமான கொடுக்கல் வாங்கல கண் விருந்து உட்பட மணமகனின் பொருளாதார விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது என்பதை இந்த சபையின் முன்னாடி அவர் உறுதியளிக்கிறார். அதுக்கு சாட்சி கையெழுத்து போட்டிருக்காங்க. அடுத்ததாக இமாம் தஸ்லீம் அவருடைய பயான்.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا.
அப்படியே கையெழுத்து வாங்கிட்டு வரணும். பட்ஜெட் அழைச்சிட்டு போயிடுங்களேன்.
من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال الله تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிமுறைப்படி இங்கே நடைபெறவிருக்கும் திருமண நிகழ்ச்சியிலே நாம் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். மணமகன் முகமது, மணமகள் கமீஸ் பஸ்ரா. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா தனது திருமறை வசனங்களிலே சொல்லும் பொழுது, யா அய்யுஹன் நாஸ், மக்களே, இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து நாம் உங்களை படைத்தோம் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இந்த வசனத்திலே கூறி காட்டுகிறார். ஆக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இன்னும் ஜோடிகளை பற்றி கூறும் பொழுது, உங்களை ஜோடிகளாக நாம் ஆக்கியிருக்கிறோம்.
யார் யார எந்தெந்த இடத்துல எந்தெந்த ஊர்ல எந்தெந்த இடத்துல என்னென்ன ஆண் பெண் சேரும் என்பதை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா கூறி காட்டுகிறார். உங்களை ஜோடிகளாக ஆக்குகிறோம். இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, உங்களை நாம் ஜோடிகளாக ஆக்கியிருக்கிறோம் என்பதாக இந்த திருமறை வசனமாக அல்லாஹ் கூறி காட்டுகிறார். ஆக திருமணம் என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைப்படி நடக்கக்கூடிய இந்த திருமணமாகும். ஆக கணவனாகிய அவர் அவருக்கு துணையாக வரக்கூடிய அந்த பெண்ணை பற்றியும் மார்க்கம் சொல்லக்கூடிய வரையறை மார்க்கம் சொல்லக்கூடிய வரையறை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா தனது திருமறை வசனங்களிலே கூறும்பொழுது, ஹுன்ன லிபாசுல் லக்கும் வ அன்தும் லிபாசுல் லஹும், கணவனாகிய நீங்கள் உங்களுடைய மனைவிக்கு ஆடை, மனைவியாகிய நீங்கள் உங்களுடைய கணவன்மார்களுக்கு நீங்கள் ஆடை. ஆடை என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இந்த வசனத்திலே கூறும்பொழுது கணவன் சம்பந்தப்பட்ட மானம் சம்பந்தப்பட்ட ரகசியம், அவர்கள் வாழ்நாளில் என்னென்ன தவறுகள் செய்தவர்கள் பெரிய தவறுகள் எதுவாக இருந்தாலும் மனைவியாகிய அவள் மறைத்து அவருடைய மானசத்துக்கு எல்லா விதமான விஷயங்களையும் அந்த கணவனுக்கு அடிபணிந்து கட்டுப்பட்டு நடப்பது. நம்முடைய ஆடை நம்முடைய அந்தரங்கங்களை, நம்முடைய ஆடை எப்படி அந்த மானத்தை மறைக்குதோ மறைக்குதோ அதே போல் கணவனுடைய அந்த மானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மனைவியாகிய அவள் மறைக்க வேண்டும். உங்களுக்கும் அதான், கணவனாகிய கணவன்மார்களுக்கும் உங்களுக்கும் அதுதான். மனைவி சம்பந்தப்பட்ட அந்தரங்க விஷயங்களை நீங்கள் என்ன செய்யணும்? உங்களுடைய ஆடை எப்படி மறைக்குதோ மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்களை கணவனாகிய அவர் நீங்க மறைக்கணும். அதான் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்லக்கூடிய ஆடை என்பது. நாம போடு போடுகிற இந்த ஆடை நம்முடைய அந்தரங்கங்களை மறைக்கிறதல்லவா, அந்த மாதிரிதான் கணவனாகிய அவரும் மனைவியுடைய எல்லா சம்பந்தமான உறவுகளும் அவருடைய வீட்டிலேயே அவருடைய அந்த படுக்கை அறை இருக்கு பாருங்க, அங்கேயே வச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப எச்சரிக்கிறாங்க. உங்களுடைய மனைவியை நீங்கள் ஏதேனும் கட்டுப்படுத்த கட்டுப்படக்கூடியதாக இருந்தால், தண்டிக்கிறதாக இருந்தால் பிறர் பார்க்கும்படி செய்யாதே, உன் படுக்கை அறையிலேயே வச்சு ஏதாவது புத்திமதி சொல்லணும், ஏதாவது அடித்து திருத்துனா அடிக்கிற மாதிரி அடிக்காத.
அதே போல கணவன் ஏதேனும் தவறு செய்தால் மனைவியாகி நீங்கள் என்ன செய்யுங்க, மறைமுகமாக அதை நீங்கள் பேணிக் கொள்ளணும். இதுதான் ஆடை, அல்லாஹ் சொல்லக்கூடிய ஆடை இது. அதை வெளிப்படுத்தாமல் உங்களுக்குள்ளேயே நீங்க பூட்டி வச்சுக்கிட்டாக்கா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த வாழ்க்கை சீராகவும் சிறப்பாகவும் போகும். அது சிறந்த வாழ்க்கை. அப்ப இந்த அளவுக்கு இஸ்லாமிய மார்க்கம் வலியுறுத்துது பாருங்க. இந்த அளவுக்கு வலியுறுத்தக்கூடிய மார்க்கம் வேறு எங்கேயும் உலகத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதனாலே திருமண சட்டங்கள்ல வேறு வகையான சட்டங்களை இவங்களோடு விட்டு விடாம இன்னும் போதும் பாருங்க. இறுதி பேருரை கேள்விப்பட்டிருக்கோம். அரபா மைதானத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆற்றிய இறுதி பேருரைன்னு சொல்லுவாங்க. அந்த இறுதி பேருரையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கணவனாகிய அவர்கள் மனைவியை பார்த்து சொல்கிறார்கள், வ நாருகி வ ஜன்னத்துகி, இந்த கணவனை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள், இவன் தான் உனக்கு நரகம், இவன் தான் உனக்கு சொர்க்கம், இவனுடைய விஷயத்துல நீ ஜாக்கிரதையா நடந்துக்க. அதையே கணவன்மார்களாகிய அவர்களுக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த மனைவியாகிய இந்த பெண்ணை நீ கணவன் கணவன், இது மூன்றாவது தரம். உங்களுடைய ரத்த பந்தங்கள்ல சில பேர் கல்யாணம் பண்ணுவாங்க, ரத்த பந்தம் இல்லாத வெளியூர் வெளியூர் உறவு இருப்பாங்க. அந்த மாதிரி உறவுகளிலிருந்து வரக்கூடிய அந்த பெண்மணி என்ன தெரியுங்களா? அமானிதம். உங்களுடைய மனைவிமார்கள் உங்களுக்கு அமானிதம். உங்களுடைய மனைவிமார்கள் விஷயத்துல தவக்கல் அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது என்ன தெரியுங்களா? தொழாட்டி தொழுவுமாறு சொல்லு. அப்படியே தொழுவையா தொழுவையே, அப்படியே தொழில அடிக்கிற மாதிரி அடிக்கணும், அடிக்கிற மாதிரி அடிக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுடைய விஷயத்துல நீங்க பயந்துங்க, மறுமை நாள்ல உங்க மனைவி குறித்த விசாரணை எல்லா கணவன்மார்களுக்கும் எல்லோருக்கும் உண்டு. நாம யார் யாரெல்லாம் ஜோடி ஆட்டிருக்கிறோமோ நம்முடைய மனைவி குறித்த விசாரணையை எல்லா கியாமத்தினால எல்லாத்துக்கும் கேள்வி இருக்கு. உங்களுடைய மனைவி சம்பந்தமான கணவனுடைய சம்பந்தப்பட்ட செய்தி பாருங்க, அவருடைய விசாரணை குறித்து மனைவிக்கு கேள்வி இருக்கு. எப்படி நமக்கு கேள்வி இருக்கோ, ஒரு ஆணுக்கு ஒரு கணவனுக்கு எப்படி கேள்வி கிடைக்கிறதோ மனைவி உங்களுக்கு கேள்வி கிடைக்கிறாங்க. அதனால அமானிதமா அமானிதத்தை எப்படி நம்ம பாதுகாப்போமோ யோசனை பண்ணி பாருங்க. ஒருத்தர் ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கிறார், உங்க கூட இருக்கிற நண்பர் திருப்பி எந்த தேதியில கொடுக்கணும்னு சொல்றாரோ, யாரு அல்லாஹ் பயப்படுறாங்களோ ஒரு பைசா கூட எடுக்காம அப்படியே திருப்பி கொடுத்துருவாங்க. பணம் தங்கமா கொடுக்குறாங்க, வெள்ளியா கொடுக்குறாங்க, சொத்து பத்தா கொடுக்குறாங்க, எதை கொடுத்தாலும் அது அப்படியே ஒரு பைசா இல்லாம திருப்பி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி அமானிதத்துல மனைவியை கொண்டு வந்து சேர்க்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கியாமத்து நாள்ல எல்லா கணவன்மார்களுக்கும் கேள்வி அதுதான். எல்லா பார்க்கிற மாதிரி கண்டுக்கிறீங்க கிடையாது. வீட்டோட வச்சுக்க, உன் படுக்கையோட வச்சுக்க, வெளியே கொண்டு வராதே. நீ மறைச்சன்னாக்கா உன் மான சம்பந்தப்பட்ட இருப்பாரு மனைவி கணவன் போது சொல்றாங்க, மனைவியை கொண்டு அதாவது படுக்கையில நீ மறைச்சன்னு சொன்னா நீ வாழ்நாள தப்பு பண்றியப்பா, நீ தப்பே பண்ண மாட்டியா? நீ பாவமே செய்ய மாட்டியா? உன்னுடைய பாவத்தை அல்லாஹ் கியாமத்தினால் மறைக்கும். யாருக்கு கியாமனால் உங்களுடைய தவறுகள் வெளிப்படாமல் இருக்கணுமோ மனைவி கூட அது அந்தரங்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். மனைவி கூட நீங்க என்ன செய்யணும்? மார்க்க சொல்லக்கூடிய வரையறையோடு நீங்க நடந்து கொள்ளுங்கள். அதே போலதான் கணவர்களை பார்த்து மனைவிமார்கள் சொல்றாங்க, வனாருக்கி வ ஜன்னத்துக்கி, அவன் தான் உங்களுக்கு நரகம், அவன் தான் உங்களுக்கு சொர்க்கம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் கணவனுக்கு நன்றியோடு நடக்கலையோ, அம்மா என்ன சொல்றாங்கல்ல, மனைவி உங்களுக்கு அம்மா என்ன சொல்றாங்கல்ல, கணவன் விஷயத்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கணவன் வாழ்நாள்ல சம்பாதிச்சு உங்க தேவைகளை பூர்த்தி செஞ்சு உங்களுக்கு பிடித்ததையெல்லாம் வாங்கி கொடுத்து உங்களுக்கு உண்ண உணவு உடுத்த உடை உங்க வாழ்நாள்ல எல்லா சிரமத்தையும் அவன் வந்து சுமந்து எல்லா பொருளாதாரத்தையும் கொடுத்து எல்லா சுகமும் அனுபவிச்சாக்கா இந்த பெண்கள், பலகீனமான பெண்கள் என்ன சொல்றாங்க? ஆயிரத்துல ஒண்ணு, நூத்துல ஒண்ணு, ஒன்னால நான் என்ன சுகத்தை கண்டேன்? பெண்மணி என்ன சொல்றாங்க? மனைவி, ஒன்னால ஒரு நன்மையும் நான் அடையவில்லை, ஒன்னால சீர்கிட்டு போனதுதான் மிச்சம்னு யாரு சொன்னாங்களோ கியாமத்து நாள் அல்லாஹ்வுடைய நெருப்புக்கு அந்த பெண்மணி போயிடுவான். கியாம நாள் நெருப்புக்கு இந்த மாதிரி வார்த்தை விடுறாங்களே, அந்த பெண்மணி கணவனை எவ்வளோ நன்றி செலுத்தியும் வாழ்நாள் பூரா தன்னுடைய உடல் உழைப்பு எல்லாத்தையும் கொடுத்தோம். கடைசியில அந்த பெண்மணி ஒன்னால நான் எந்த சுகத்தையும் கண்டேன்னு சொல்றாங்க பாருங்க. அந்த பெண்மணி கியாமனால் நரக நெருப்பு அல்லாஹ் மூட்டுகிற நெருப்பிலே போய் விழுவாள். அதனால கணவனுடைய அந்த விஷயத்தையும் மனைவி ரொம்ப கட்டுக்கோப்பாக இருக்கணும். மனைவியுடைய விஷயத்திலையும் கணவன் ரொம்ப கட்டுக்கோப்பாக இருக்கணும். ரெண்டுக்கும் ஒத்தோடு ஒத்து ஒண்ணு ஒண்ணு என்ன செய்யணும், அது அனுசரிச்சு போகணும். உங்களுடைய தவறுகளை நீங்க என்ன செய்யணும், உங்களுக்குள்ளேயே சீர்திருத்திக்கணும். அதை வெளியே கொண்டு வராம உங்க மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுக்கணும். அல்லாஹ் ஜல்லஷானஹு இப்படிப்பட்ட இந்த திருமணங்கள் தான் இந்த உறவு முறையை பற்றி இப்படி இவ்வளவு எச்சரிக்கை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப், அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப். இப்ப திருமணங்கள்ல இந்த பொருளாதாரங்கள் ரொம்ப முக்கியம். அந்த பொருளாதாரங்கள் என்ன செய்யும், அவங்க வசதிக்கேற்ற திருமணங்கள்லாம் செய்வாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, யார் குறைந்த செலவில் திருமணத்தை நடத்தி முடிக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ்வுடைய மறைமுகமான பரக்கத் பேரருள் இறங்கிக் கொண்டே இருக்கும்.
யார் செலவுகளை கூட்டுகிறாரோ அல்லாஹ்வுடைய மறைமுகமான பரக்கத் குறைந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ்வுடைய பரக்கத்து யாருக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க என்ன செய்யணுமா? செலவுகளை குறைங்க. அப்ப அஷரத்துல் முபஷரா, சொர்க்கத்துக்கு பத்து சஹாபியுடைய பெயரை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் முன்மொழிந்தார். அதுல ஒரு நபித்தோழர் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப். அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் அவர் கல்யாணத்தை அவங்க அத்தாமா ரெண்டு பேரு, பெண்ணு வீட்டுல ரெண்டு பேரு, வலி பொண்ணுடைய தகப்பனாரு, மகரு எல்லாத்தையும் முடிச்சுட்டு கல்யாணத்தை முடிச்சுட்டு பதிவு தொழுகையில வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட வந்து உட்கார்ந்திருக்காரு. எங்கேயாவது கணவன் புது மாப்பிள்ளை ஃபஜ்ர் தொழுகை எங்கேயாவது பார்த்துருக்கோம், வரலாறு இருக்கா பாருங்க, எங்கேயாவது ஆயிரத்துல ஒன்று நூத்துல ஒன்று இருக்கு. இவர் என்ன பண்றாரு? அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் மஞ்சள் நிற வாசனத்தோடு கம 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 கமன்னு வந்து உட்கார்ந்திருக்கிறாரு. அல்லாஹ்வுடைய தூதர் கம. என்ன அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் அவர்களே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறீங்களே, என்ன காரணம்? வேற வாசனைகள் திரவியங்கள்லாம் கம கமன்னு என்ன காரணம்னு கேட்கும்போது அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, ஒரு பேரித்தம்பழ அளவுக்கு ஒரு தங்கத்தை மகராக கொடுத்து நான் ஒரு பெண்ணை மணம் முடித்திருக்கிறேன். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பாரக்கல்லா, அவர் ஆட்டை அறுத்து நீ விருந்து கொடுப்பா, உனக்கு இருக்கிற பொருளாதார வசதி அல்லாஹ் யார் எந்த சஹாபிக்கும் கொடுத்ததில்லை, அந்த அளவுக்கு ஒரு பொருளாதார வசதி படைத்தவர் நீ, நீ என்ன செய்ய, ஒரு ஆட்டை அறுத்து விருந்து கொடு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி இஸ்லாத்தை தழுவிய அந்த நபித்தோழர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை ஏன் கூப்பிடலன்னு கேட்கல, எனக்கு ஏன் சொல்லலன்னு கேட்கல. நிறைய பேருக்கு மன வருத்தம் தான் வரும், நிறைய பேருக்கு மன வருத்தங்கள் தான் வரும். அந்த வருத்தம் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரல, இவன் ஏன் கூப்பிடலன்னு கூட கேட்கல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, ஆட்டை அறுத்து விருந்து கொடுப்பாங்க, ஒரு ஆட்டை அறுத்து விருந்து கொடு, பாரக்கல்லான்னு என்ன செய்யறாங்க, அப்படி பாராட்டி சீராட்டி சொல்றாங்க. அவருக்கு இருக்கிற பொருளாதாரத்துக்கு எவ்வளவோ நகைகளை கொடுக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்தார் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப். அவ்வளோ இலகுவாக எப்படி நடத்தணும், திருமணம் நடத்தணும்னு ஒரு முன்மாதிரியாக அவர் ஆட்டி வைத்து போயிருக்கிறார். உலகத்துல நூத்துல ஒன்றாக இருந்தாலும் சரி, ஆயிரத்துல ஒன்றாக ஒன்றாக இருந்தாலும் சரி, யார் சிக்கனமாக முடிக்கிறார்களோ எல்லா நன்மையும் அவருக்கு போகும், ஒரு பங்கு போகும். யார் அழகிய நடைமுறையை நடத்தி காட்டுகிறார்களோ, யார் நன்மையான விஷயங்களை நடத்தி காட்டுகிறார்களோ அவருக்கு ஒரு பங்கு கற்றுக் கொடுத்தவங்களை போய் சேரும். யார் ஒரு பாவமான காரியத்தை நடத்தி காட்டுகிறார்களோ அதை பின்பற்ற எல்லா பாவமும் முதல்ல யார் ஆரம்பிக்கிறாங்களோ அவங்களுடைய கணக்கில் அல்லாஹ் வரவு வைத்து விடுவான். ஆக இந்த அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் எப்படி திருமணம் நடந்ததுன்னு ஒரு எடுத்துக்காட்டாக ஆக்கிட்டு போயிருக்கிறாங்க. இனி வரக்கூடிய சமுதாயம் வரக்கூடிய நாட்கள்ல திருமணங்கள் செய்யக்கூடிய அந்த குடும்பங்கள் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய பரக்கத்து வேண்டும் என்று சொன்னால் நீங்க செலவுகளை குறைக்க முன்வரணும். இந்த காலத்துல முடியாது, எல்லாரையும் கூப்பிடணும், எல்லாரையும் வர வைக்க தவறு இல்லை, செய்யலாம். என்ன அல்லாஹ்வுடைய ரஹமத் இருக்காது, அல்லாஹ்வுடைய பரக்கத்து இருக்காது. நம்ம வாழ்ந்துட்டு போயிடுவோம், பாரக்கல்லான்னு நாம ஓதுவோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய மறைமுகமான பேரருள் வருது பாருங்க, அது அந்த திருமண சபையில இறங்காது. ஆகையால் யார் செலவுகளை குறைக்கிறார்களோ அவர்களுக்கு மறைமுகமான பேரருள் இறங்கிக் கொண்டே இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அளவுக்கு எச்சரிக்கிறாங்க. இந்த திருமணத்தை சொல்லும் பொழுது செல்வந்தர்கள் மட்டும் அழைக்கப்பட்டு ஏழைகள் எங்கு புறக்கணிக்கப்படுதோ அது திருமணங்களிலேயே மிக கெட்டது. திருமணங்களை கெட்டது இருக்கிறீங்களா? இந்த கிழிஞ்சு போன சட்டை, ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை ஒரு ஒரு வேளை சாப்பாடுக்கு கூட கஷ்டம் இல்லாம இருக்கிறாங்க, அந்த மக்களை கூப்பிடாம எல்லாரையும் பெரியவங்களை கூப்பிட்டு வசதியானவங்களை மட்டும் கூப்பிட்டு ஏழைகளை தட்டி கழிக்கிறாங்க பாருங்க. அதுதான் திருமணங்கள்ல கெட்டது, அதுதான் விருந்துகளிலே கெட்ட விருந்து என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்த வண்ணமாக சொல்லியிருக்கிறார்கள். நாம பெரியவங்களுக்கு எப்படி சொல்றோமோ, செல்வந்தர்களுக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ, அதே போல பட்டினியா கிடக்கிற அந்த ஏழை மக்களுக்கும் பார்த்து சொல்ல வேண்டியது, திருமணத்துல அழைக்கிற கணவன் வீட்டாக இருந்தாலும் சரி, பெண் வீட்டாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஞாபகம் காலம் பூராவும் இருந்துகிட்டே இருக்கு. ஏழைகளுக்கு சொல்ல மறந்துடாதீங்க. அது சுத்தமா அல்லாஹ்வுடைய ரஹமத்தை இறங்காது, பரக்கத்தான் இறங்காது. அதனால்தான் ஏழைகளை விட்டுடாதீங்க, ஏழைகளையும் அழைங்க. எப்படி செல்வந்தர்களுக்கு மரியாதை கொடுப்பீங்களோ அதே மரியாதையை அதே கண்ணியத்தை ஏழைகளுக்கும் நீங்கள் கொடுக்கணும். அப்படி கொடுத்தால்தான் அது சிறந்தது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டி சென்றிருக்கிறார்கள். நாமும் இனி வரக்கூடிய காலகட்டத்திலே அந்த மாதிரி ஏழைகளை அழைச்சி எப்படி செல்வந்தர்களுக்கு மரியாதை கொடுக்கணுமோ அவங்களுக்கும் மரியாதையை கொடுக்கணும். ஆக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஜோடிகளாகிய இவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆவை செஞ்சிருக்கிறாங்க. அதாவது இவருடைய வாழ்நாள்ல அல்லாஹ் இவர்களுடைய விஷயங்கள்ல ஷைத்தானை விட்டும் இந்த தம்பதியை பாதுகாப்பானாக. இவர்களுக்கு நாளைக்கு வழங்கக்கூடிய வாரிசு இருக்கு பாருங்க, அந்த வாரிசுகளையும் ஷைத்தானை விட்டு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா பாதுகாத்து அருள் புரிவானாக. இவர்களை சிறந்த ஜோடிகளாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. இங்கே எப்படி சிறந்த கணவன் மனைவி மார்கள் வாழ்றாங்களோ அதே கியாமத்து நாள்ல மறுமை நாள்ல இந்த ஜோடி போலவே அங்கேயும் இருப்பாங்க. இங்க எப்படி ஜோடிகளாக வாழ்ந்து மரணிக்கிறாங்களோ அந்த சிறந்த ஜோடியை கியாமத்து நாள்ல அல்லாஹ் என்ன செய்வான்? அந்த சொர்க்கத்தில் உள்ள அந்த வசதிகள்லாம் இருக்கு பாருங்க. வயது முதிராதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சொர்க்கத்தில் உள்ள வாழ்க்கை இருக்கு பாருங்க. கணவன் மனைவியாக யார் அல்லாஹ்வுக்கு பயந்து கணவனாகி அவன் மனைவியுடைய விஷயத்திலையும் மனைவியாகி அந்த பெண்மணி கணவனுடைய விஷயத்திலையும் பயந்து நடவாங்கல்ல, அவர்களுக்கு உண்டான சொர்க்க சோலை உள்ள அந்த வாழ்க்கை இருக்கு பாருங்க. வயது முதிராதான். பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு இருபத்தஞ்சு வயசு தான். இங்க எப்படி போய் எப்படியோ போயிட்டே இருக்கும், தொண்ணூறு வயசு போயிட்டே இருக்கும். அங்க எப்படிங்களா இருபத்தஞ்சு வயசு, முடி நரைக்காதான், முடி நரைக்காது, தோள்கள் மெலிதாது, அவர்கள் இன்னும் இளமையாகவே இருப்பார்கள். அவர்களுடைய சீப்பு தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். அந்த கணவன் மனைவி தம்பதியருக்கு அந்த சீப்பு என்ன செய்யுமா? தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். அவங்களுடைய படுக்கை தங்கத்தால் இருக்கும், அவருடைய தலகாணி தங்கத்தால் இருக்கும். இப்படி கியாமத்து நாள்ல இன்பகரமான அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஆக்கி இருக்கிறான். அந்த இன்பகரமான சொர்க்கத்துக்கும் நாமளும் வாரிசாக ஆகணும். அப்படி ஆகி நாளை மறுமையில உயர்ந்த சொர்க்கத்தை பெறணும். அப்படி இந்த ஜோடிகளை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா மறுமை நாள்ல அந்த சொர்க்கத்துக்குரிய அந்த இன்பகரமான வாழ்க்கையை வாழ்ந்து கழிக்கக்கூடிய நல்ல ஜோடிகளாக அல்லாஹ் இவர்களை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்ததாக ரிசிஜா கபூர்.
மகேஷ் அஸ்ரா என்பவன் உங்கள் மகனுக்கு பதினெட்டு கிழவன் மகள் மகளாகிய எனக்கு திருமணம் செய்து வைக்க நினைக்கிறேன்.
பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபி கைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜாமியா தௌஹீத் மஸ்ஜித் முஸ்லிம் ஜமாத் நிர்வாக சபை, சங்கரன்பந்தல், தரங்கம்பாடி வட்டம், மயிலாடுதுறை மாவட்டம். நிக்காஹ் திருமண உடன்படிக்கை பதிவேடு. ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு துல்ஹஜ் மாதம் பிறை பதினஞ்சுக்கு கிபி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினொன்றாம் தேதி புதன்கிழமை பன்னெண்டு மணிக்கு மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டம் எழுத்துக்கை சாத்தனூர் ரெண்டு பார் நூற்றி அறுபது பெரிய தெரு ஹாஜா சர்புதீன் இவர்களின் மகன் இருபத்தி ஒன்பது வயது ஹெச் முகமது மணமகனுக்கும், மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டம் இலுப்பூர் நாலு பார் எட்டு பள்ளிக்கூட தெரு ஹெச் பத்ருதீன் அவர்களின் மகள் இருபத்தி மூணு வயது எஃப் சமீஸ் அஸ்ரா முதல் மணமகளுக்கும் நிக்காஹ் திருமணம் செய்விக்க இரு தரப்பாரும் கேட்டுக்கொண்டதற்கிணங்க மேற்படி திருமணம் சங்கரன்பந்தல் ஜாமியா தௌஹீத் மஸ்ஜித் நிக்காஹ் மஜ்லிஸ் சங்கரன்பந்தல் முத்தவல்லி இமாம் நிர்வாகிகள் அயப்பாடி எடுத்துக்கை சத்துணவு மூத்த நிர்வாகிகள், ஜமாத்தார்கள், மணமகன் சாட்சிகள், மணமகள் சாட்சிகள் மற்றும் இங்கு குழுமியிருக்கும் சபையோர்கள் முன்னிலையில் மணமகளின் விருப்பப்படி மணமகன் மணமகளுக்கு கொடுத்த மகர் பதினெட்டு பவுன் காசு மாலை அண்ட் செயின். மணமகனின் வழி பொறுப்பாளர் பஜ்ருதீன். மணமகன் மணமகளுக்கு அளிக்கக்கூடிய மகர் பதினெட்டு பவுன் காசு மாலை செயின். பெண்ணின் மகனின் பொறுப்பு அதிகாரி ஹெச் பஜ்ருதீன் மூலம் உடன் கொடுக்கப்பட்டு மணமகன் சம்மதம் கூறி இதில் கையொப்பமிட்டதன் பேரிலும் மேற்படி வழி மூலம் மணமகன் ஈஜாப் கபூல் செய்து இதில் கையொப்பமிட்டதன் பேரிலும் இந்த நிக்காஹ் திருமணம் செய்து வைக்கப்பட்டது. வழியாக பொறுப்பாளர் மணமகளின் ஹெச் ஆர் பஜ்ருதீன் தந்தை, முகவரி நாலு பார் எட்டு பள்ளிக்கூட தெரு, இலுப்பூர். மணமகனின் ஒரு பஷீர் அகமது மூணு பார் எண்பத்தி ஏழு நூரியா தெரு, அயப்பாடி. கத்தீபாக என் சபீர் அகமது வெளியூர் கடிதம். சாட்சிகளாக சலாவுதீன் சன் ஆஃப் அப்துல் லத்தீப் தொண்ணூத்தெட்டு புள்ளி நாலாவது தெரு, இரணியன் நகர், சீர்காழி. சாட்சிகளாக ஷேக் முகமது சன் ஆஃப் முகமது சுல்தான், புதுமலை தெரு, அயப்பாடி. சாட்சிகளாக மூன்றாவது சாட்சிகளாக ரியாசுதீன் சன் ஆஃப் முகமது அபுபக்கர், அண்ணா நகர், சென்னை. நான்காவது சாட்சியாக முகமது ரபீக் சன் ஆஃப் அப்துல் வாஹித் அப்துல் வாஹித் மூணு நூத்தி பதினொன்று டி பி நூரியா தெரு, அயப்பாடி. மணமகனின் கையொப்பம். இத்துடன் நபி வழிப்படி நடத்தி திருமணத்தில் எந்த விதமான அலங்காரமும் இல்லை என்பது இந்த சபையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இத்துடன் சபை நடைகிறது. பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர்.
அஸ்ஸலாமு அலைக்கும். கணவன் மனைவி செய்யக்கூடிய துவா, அல்லாஹும்ம ஜன்னிபினி ஷைத்தான் வ ஜன்னிபி ஷைத்தான். கணவனாகிய இவர் இருவர் விஷயத்திலையும் ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ் பாதுகாப்பானாக. வ ஜன்னிபினி ஷைத்தான், நாளைக்கு இவர்களுக்கு வரக்கூடிய குழந்தைகளையும் ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ் பாதுகாப்பானாக என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சிருக்கிறாங்க. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும்.